டிசம்பர் 1, 2024 அன்று வெளிவந்துள்ள ஆவநாழி இதழில் எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் கட்டுரை "விடத்தின் நிறம் என்னவாக இருந்தால் என்ன?" ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். தாலுகா கச்சேரி பியூனாக நின்று இறந்து கைநீட்டம் வாங்கி வாழ்நாள் சாதனையாக சேமித்த பணம் 7 லட்சம். வேறென்ன செய்ய இயலும்? 688 கோடி அறிவிக்கப்பட்ட சொத்தும் அந்தமான் பக்கம் தீவுமா வாங்க இயலும்? அதனை மகன் கைவசம் அளித்தார் தந்தை. மீதி 3 லட்சம் 5 வட்டிக்கு கடன். அதாவது தர்மவான்கள் பெருத்த நாட்டில் 100 ரூபாய் கடன் வாங்கினால் மாதம் 50 ரூபாய் வட்டி. கந்து வட்டி என்பரோ இதனை? கந்து எனும் சொல்லுக்கு பேரகராதி பல பொருள் தருகிறது. Rope for tying oxen together by neck, மாடு பிணைக்கும் தும்பு. Heap of straw enclosing the threshing floor, நெற்களத்தை சுற்றி வைக்கப்படும் வைக்கோல் வரம்பு. Heap of chaff which gather outside the threshing floor, நெற்களத்தில் பொலிப்புறத்தடையும் பதர். போஸ்ட், பில்லர், தூண். Post to tie an elephant to, யானை கட்டுந் தறி. Post for cows to rub against, ஆ தீண்டும் குற்றி. Post representing a deity which is worshipped, தெய்வம் உறையும் தறி. ஸ்டாஃப், கிரட்ச், சப்போர்ட். பற்றுக்கோடு. A joint in the body, உடற்சந்து. Axle, tree. பண்டியுளிரும்பு. Full gallop as of a horse, குதிரையின் முழு பாய்ச்சல். Bright colour of dye in a cloth, புடவையின் சாயக்கப்பு. To be injured, spoiled, ruined, கந்துதல், கெடுதல். To feel shy, கந்துதல், சங்கோசமுறுதல். மேற்சொன்னவை தவிர வேறு சில சொற்களும் உண்டு. கந்து கட்டுதல். 1. காய்கறிகளை கொதிக்க வைக்கும் போது நீரில் அவை ஒதுங்கி மிதத்தல். 2. களத்தை சுற்றி வைக்கோல் சேர்தல். கந்துகம். 1. பந்து. 2. குதிரை. 3. குறுநில மன்னர் ஏறும் குதிரை. கந்துவரி. மகளிர் பந்தாடும் போது பாடும் பாடல். கந்து களம். நெல்லும் பதரும் கலந்த களம். கந்து வட்டி, பிடிப்பு வட்டி.
இப்போது அர்த்தமாகிறது நமக்கு. கந்து வட்டி எனில் வட்டியை முன்பே பிடித்து கொள்ளுதல் என்று. அதாவது ஒரு மாசத்தில் திருப்பி தருவேன் என்று 100 ரூபாய் கடன் வாங்கினால் வட்டியை பிடித்து கொண்டு 95 ரூபாய் தான் தருவர். கடனை திருப்பும் போது 100 ரூபாயாக தர வேண்டும். எங்கள் நாட்டில் கந்து எனும் சொல்லுக்கு யோனி எனும் பொருள் உண்டு. கர்ட் எனும் ஆங்கில சொற்பிறப்போ அல்லது இங்கிருந்து அங்கு போயிற்றா என்பதறியேன். ஆனால் அகராதி உடற்சந்து என்றொரு பொருள் தருகிறது. 7 3 10 லட்சம் எதற்கு மகன் கையில் கொடுத்தார் எனும் கேள்விக்கு வர வேண்டும். எல்லாம் 4ஆம் தரத்தில் ஊழியர் பணி ஒன்று கைப்பற்றத்தான். மாத சம்பளம் 48,000 பணத்தில் தொடங்குமாம். 48,000 பணம் ஊதியத்துக்கு 10 லட்சம் வைப்பு நிதியா என கேளாதீர் நாயன்மாரே. இது வேலை கைப்பற்ற கொடுக்கும் விலை. ஒரு வகையில் இதுவும் வைப்பு நிதிதான். வட்டி கிடையாது, ரசீதும் தரமாட்டார்கள், திருப்பி தரப்பட மாட்டாது. மக்கள் மொழியில் லஞ்சம், கையூட்டு, வாய்க்கரிசி என்று புழங்கினால் நாம் அதற்கு பொறுப்பில்லை. மாநிலம் முழுக்க கிளாஸ் 4 ஊழியர் நிலையில் 8,922 காலி இடங்கள் என்றும் அதற்கு விண்ணப்பித்தோர் தொகை 20,36,000 என்றும் அறிவித்தன ஊடகங்கள். இவரும் மலைவாழ் மக்களுக்கான, பட்டியல் இனத்தவருக்கான, மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கான, சராசரியாக பிற்படுத்தப்பட்டவருக்கான, மறைகள் அருளிய மாமணிகளால் மந்திரம் ஓதி முற்படுத்தப்பட்டவருக்கான எண்ணிக்கை யார் அறிவார்? மேலும் பரதநாண்ட தேசத்தில் காசு கொடுத்தால் குடியுரிமை சான்று, கடவுச்சீட்டு, ஆதார் அட்டை பெற முடிவதைப் போல முற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் தொகை கொடுத்தால் மலைவாழ் இனப்பட்டியல் இனம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட இனம், சாதாரண பிற்படுத்தப்பட்ட இனம் ஆகலாம். ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் தகுதி சான்று பெற இயலுமா என்பது அறியேன். ஆதாயம் இல்லை என்பதால் எவரும் மூன்றாம் பாலின முயற்சி செய்ததாக தெரியவில்லை. வேலை வேண்டி 10 லட்சம் பணம் பரிமாற தயாராய் நின்றவர்கள் இனம் முகநூல் காரணங்களால் இங்கு தவிர்க்கப்படுகிறது. தவிர்க்கப்பெறுகிறது என்றாலும் 20,36,000 விண்ணப்பதாரரில் தகுதி மதிப்பீட்டின்படி அவர் இடம் 19,37,646 என்பதை சொல்லாமல் இடம் பெயர இயலவில்லை. அவர் பெயரை காலி இடங்கள் 8,922 உள்ளே கொணர முன்னகர்த்தவே இந்த 10 லட்சம். சுடுகாட்டுக்கு பாடை கட்டி 4 பேர் தோள் போட்டு பிணம் சுமந்து நடக்கும் சிற்றூரின் இடுங்கிய வழித்தடம் எப்போதும் புதர்மண்டியே கிடக்கும். வீசி படர்ந்த காட்டுக்குழிகள், கள்ளிகள், எருக்கு, குறுக்கு, நாயுருவி, காட்டு ஆமணக்கு, கடல் ஆமணக்கு, ஆவாரை, தொட்டால்வாடி, பூச்சிமுள், காராமுள், உண்ணி, பூலாத்தி, கொடுக்கள்ளி, திருகுக்கள்ளி, சப்பாத்தி கள்ளி, பாம்பு கள்ளி, பிரண்டை, நெருஞ்சி, யானை நெருஞ்சி, பீனாரி, வேலிப்பருத்தி, மஞ்சணத்தி, குறுந்தட்டி, நொச்சி, நாணல், பேய்க்கரும்பு, தாழை, கோவை கொடி என பலவும் யாவற்றையும் அரிவாளாலும் வெட்டுக்கத்தியாலும் பிச்சாத்தியாலும் மண்வெட்டியாலும் வெட்டி மாற்றுவதைப் போல 10 லட்சம் கையளிக்கும் முன் மற்றும் பலரையும் ஒதுக்க வேண்டும். எல்லோரும் நல்லவரே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என நம்புகிறவர்கள், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பவர்கள், உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்று கூவுகிறவர்கள், கண் துஞ்சாமல் மெய்வருத்தம் பாராமல் பை நிறைக்காமல் மக்கட்பணி புரிகிறவர்கள், ஒழுக்கரை பெட்டியை திறந்து வாரிக்கொள் ஏழை பங்காளனே என்பவர்கள், நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே என்றவரின் பரம்பரையினர், திருக்குறளை இறைவாக்கு என போதிக்கிறவர், திருவள்ளுவரின் அமைச்சு அதிகார குறள் 10 தேர்ந்து எதுவும் பிழைபடாமல் வாழ்கிறவர்கள் எனும்படியான மந்திரிமாரில் ஒருவருக்கே 10 லட்சமும் அமைச்சரை காண புகுமுன் சுடுகாட்டுக்கு போகும் பாதையில் வெட்டி மாற்றிய முள், புதர், பூண்டு, கொடிகள் என நாம் பட்டியலிட்டது போல கிளை, வட்ட, மாவட்ட அறங்காவல் நீதிமான்களையும் ஒதுக்க வேண்டும். இந்த 10 லட்சம் காசோலையாக, வரைவோலையாக, வைப்பு பிரமாண பத்திரங்களாக அல்ல, ஹார்ட் கேஷ். 500 ரூபாய் நோட்டு கட்டு 10, 200 ரூபாய் கட்டு 20, 100 ரூபாய் கட்டு 10 என அடுக்கி புதிய ரெக்ஸின் பையில் வைத்து அதன் மேல் புனித புரட்சி கட்சிக்கரை போட்ட துவர்த்தால் போத்தி பொதிந்து சூதானமாக கொடுக்க வேண்டும். பார்ப்போருக்கு செவ்வாழை பழச்சீப்புகள் 4 என தோற்ற வேண்டும். எடை என்ன வரும் என்பதை இத்தனை கட்டுக்களை ஒரு சேர பார்த்தவரே அறிவார். பேய்க்கு தெரியும் தாழம்பூவாசம். மேலும் இதுவரை எந்த நிகண்டு, அகராதி, பேரகராதி, சொல்லடைவு இவற்றுள் பதியப்படாத பொருள் ஒன்று உண்டு. ஒரு பெட்டி ஒரு கோடி என்பது. சரி, 3 லட்சம் வட்டிக்கு கடன் வாங்கினார் என்று சொன்னோம். 5 வட்டி எனில் 100 ரூபாய்க்கு மாதம் 5 பணம் வட்டி, ஆண்டுக்கு 60 ரூபாய். அதாவது வட்டி விகிதம் 60% எனில் 3 லட்சம் கடனுக்கு ஆண்டுக்கு வட்டி என்ன வரும்? உயர்நிலைப் பள்ளியில் பயின்ற சூத்திரம் PNR by 100, P principal அசல், N number of years கடன் வாங்கிய காலம், R rate வட்டி விகிதம். அதாவது 3 லட்சம் இன்ட்டு 1 இன்ட்டு 60 பை 100 is equal to 1,80,000. இது ஆண்டு வட்டி விகிதம். இது ஆண்டு வட்டி எனில் மாதத்துக்கு 12ஆல் வகுத்தால் 15,000 வட்டி.
77 வயதாகிற மாதம் 1418 ஓய்வூதியம் வாங்குகிற நாம் வங்கியில் போய் 3 லட்சம் பணப்பு வைப்பு நிதியாக வைத்தால் முதியோருக்கான வட்டி விகிதம் 7.8% என்றும் 444 நாள் குறைந்த காப்பீட்டு காலம் என்றும் கூறி காலாண்டுக்கு 5850 பணம்தான் கணக்கில் வட்டியாக வரவு வைப்பார்கள். இன்னும் எளிதாக சொன்னால் 3 லட்சம் வைப்பு நிதிக்கு மாதம் 1950 பணம் வட்டி, அதாவது லட்சத்துக்கு மாதம் 650 பணம். ஆனால் வட்டிக்கு விடுபவர்களிடம் கடன் வாங்கினால் மாதம் 15,000 பணம் வட்டி கொடுக்க வேண்டும். அரசாங்கத்திடம் கேள்வி கேட்க இயலாது. இப்படி வட்டிக்கு விடுபவர்கள் பெரிய பக்திமான்களாகவும் இருப்பதுதான் பேரதிசயம். அவர்களிடம் கேட்டால் வேறு துறையினரை எடுத்துக்காட்டி சொல்லுவார்கள். இதில் 48,000 பணம் மாத ஊதியம் பெற மாதம் 15,000 வட்டி கட்டி மீதி 7 லட்சத்துக்கு வட்டி கணக்கிட்டு பார்த்தால் தோட்டத்தில் முக்கால் பங்கு கிணறு என்று ஆகிவிடாதா என்று நீங்கள் கேட்கலாம். இங்குதான் பொத்து வரத்து என்ற சொற்றொடர் குறுக்கிடுகிறது. அது கணக்கில் வராத மறைபொருள் ஈட்டல். நாம் வணங்கும் முக்கண் முதல்வனோ, பாற்கடலில் பள்ளி கொண்டவனோ, பரமண்டலத்தில் இருக்கும் பிதாவோ அல்லது எந்த சிறு காரியத்துக்கும் அரச அலுவலக வாசலில் நின்றால் அவர்களிடம் அதிகாரிகள், ஊழியர்கள் அன்பளிப்பு கேட்க மாட்டார்களா? அதிலும் ஒரு புழுத்த நியாயம் உண்டு. கோயிலுக்கு போனால் நாம் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் காணிக்கை போடுகிறோம் தானே. எனவேதான் லஞ்ச பணத்துக்கு இன்று காணிக்கை, தட்சணை, மொய், சுருள் என்பன மாற்றுச் சொற்களோ? இதில் பாத பூஜையாக குடி தழீஇ கோலூச்சும் மந்திரிக்கு வழங்கப்படும் தொகைக்கான பலனாக 20,36,000 விண்ணப்பதாரர்களில் 19,37,646வது தரப்பட்டியலில் இருக்கும் இளைஞன் 8,922 இடங்களுக்குள் நுழைந்துவிடும் அற்புதம் நிகழ்ந்துவிட்டால் எவருக்கும் முறையீடு இல்லை. அந்த பயனாளி பிற்காலத்தில் அறம், ஒழுக்கம், நீதி, பண்பாடு, சால், நெறி என பிரசங்கங்கள் செய்யலாம். ஆனால் முறை செய்யும் இறைவனான மந்திரி இறைவேடம் களைந்து ஆறலை கள்வன் வேடம் புனைந்து, வேடம் எதற்கு புனைதல் வேண்டும்? இயல்பே அதுதானே. 10 லட்சத்தையும் ஆட்டையை போட்டுவிட்டால் களவு கொடுத்தவர் அம்மாடி தாயரே என மாரடிப்பார். எமக்கென்ன அர்த்தமாகவில்லை எனில் 19,37,646 தரவரிசையில் இருப்பவர் காசு கொடுத்து 8922 தரவரிசையில் உட்புகுந்து வேலை வாங்குவதில் எவருக்கும் முறையீடு இல்லை. அது அறம், முற்போக்கு, சமூக நீதி, ஆன்மீகம். ஆனால் வாங்கிய பணத்தை அபகரித்து வளம் பெருக்குபவன் மட்டும் ஊழல்வாதி. தகுதி அடிப்படையில் நியாயமாக ஒரு ஏழை எளிய இளைஞருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வேலையை அபகரிப்பது எப்படி சமூகத்தால் அங்கீகரிக்கப்படுகிறது? வேண்டுமென்றால் பலா வேரிலும் காய்க்குமா? எரிகிற கொள்ளியில் எந்த கொள்ளி நல்ல கொள்ளி ஐயா? விடங்களில் அரவத்தின் விடம், ஆர்சனிக், சயனைடு எது சிறந்தது? நமக்கு புத்தி பேதலித்து விட்டது போலும். மழை பெய்து நிறையாத குளம் ஊர்கூடி மோண்டால் நிறைந்து விடுமா? ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர். அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.